ஹாய், அதாவது இன்றைக்கி காலைல சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு ஒரு ஃபங்க்ஷன் போகலான்னு தான் ரெடி ஆகிட்டுருக்கேன். ஸோ என்னோடய காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது பிரேம் பிரேம் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பிரதர் மாதிரி. எங்கள் ஃபேமிலியில் வந்து ஒரு மெம்பர் மாதிரி தான் அவங்களும். ஸோ அவங்க வந்து புதுசாக திருச்சியில் வீடு கட்டியிருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு தான் ரெடி ஆகிட்டுருக்கேன். ஸோ பிரேம் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னோடய காலேஜ் மேட்டு தான். என்னோடய காலேஜில் வந்து நான் என் கிளாஸில் வந்து நான் ஒரே ஒரு பொண்ணு, மீதி எல்லாமே பசங்க. ஸோ எல்லாருமே வந்து என்கிட்ட பாசமாகவும் பாதுகாப்பாகவும் பழகுவாங்க. ஸோ எல்லாத்தோட கம்பேர் பண்ணையில எனக்கு பிரேம் வந்து ஒரு படி மேலே, எங்கூட ரொம்ப க்ளோஸ், ஒரு பிரதர் பாண்டிங்கு, பிரதர் ஃப்ரெண்ட் ரெண்டுமே. ஸோ அதனால் எங்களோட அதாவது அவங்க வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னாலும் என்னை இன்வைட் பண்ணுவாங்க, நானும் வந்து எங்கள் வீட்டில் ஏதாவதுனாலும் இன்வைட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக இது வந்து ஃப்யூச்சர்லேயும் கண்டினியூ ஆகும்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரௌடாக வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் இப்போ ரெடி ஆகிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ டூ வீலரில் தான் போனேன். போகும்போது இந்த முக்கொம்பூர் வழியாக தான் போகணுமா. ஸோ வரும்போது இந்த இடத்துல கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு பார்த்துட்டே தான் போனேன். அப்புறம் ஃபைனலாக அவங்க வீட்டுக்கு ரீச் ஆகிட்டேன். ஸோ ரெண்டு வீடு மொத்தம் கட்டியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து அவங்க தம்பிக்கு, ரெண்டாவதாக இருக்கிறது வந்து அவங்களுக்கு. ஸோ இவங்க தான் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் பிரேம். ஸோ இவங்களோட ஒய்ஃப் வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்மா. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் உங்களுக்கு விஷ் பண்ணுங்கள். இவங்களுக்கு வந்து ட்வின் கேர்ள் பேபி, ஒரு பாய் பேபி இருக்காங்க. மொத்தம் மூணு பேபி இருக்காங்க. ஸோ இவங்களோட லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், இனி சக்ஸஸ் நிறையா பார்க்கணும் இவங்க லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சேர்ந்து நீங்களும் விஷ் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என் கூட படித்தவங்க ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் வந்து இப்போ இருக்காங்க, ஹாப்பியாக ஒரு ஹோம் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அப்புறம் விஷ்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து திருப்தியாக சாப்பிட்டுட்டு அப்புறம் சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஸோ ரிட்டன் வரும்போது இந்த முக்கொம்பில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு நினச்சேன் இல்லையா. ஸோ அங்கே வந்து அப்படியே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ தண்ணி அந்தளவுக்கு இல்லை, இருந்தாலும் இப்போ சம்மர் டைம் இல்லையா. ஸோ அதனால் அப்படியே அங்கே சுற்றி பார்த்துட்டு அப்புறம் இங்கே பார்க்குக்கு வந்துட்டேன். கண்டிப்பாக ட்ரிச்சியில் இருக்க மேக்ஸிமம் மெம்பர்ஸ் முக்கொம்பூர் வந்து விசிட் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து திருச்சி தான் என் சொந்த ஊரே, ஆனால் முக்கொம்பூர் வந்ததே இல்லை. ஸோ இதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ அதுக்கப்புறம் வந்திருக்கேன், அந்த சைடு ரோட்டில் கிராஸ் பண்ணியிருக்கேன். பட் இந்த பார்க்குள்ளலாம் வந்து பார்த்ததில்ல. ஸோ இன்றைக்கி தான் வந்து பார்த்தேன்னா இங்கே விளையாடுறதுக்கு நிறைய இருக்குது. பெரியவங்களுக்கா பெரியவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை சின்னவங்களுக்காக இருக்கட்டும், நிறைய ரைட்ஸ்லாம் இருந்தது. ஸோ நாங்கள் போயிருந்த டைமில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அன்லக்கி நாங்களாம். ஸோ அந்த டைமில் வந்து எந்த ஒரு ரைடுமே வந்து இதாகலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறம் சரின்ட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஒரு ஐஸ்கிரீம் தான் வாங்கி தின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் தான் ஒருத்தவங்கள்ட்ட அப்பயும் கேட்டேன் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்ட்டு. ஸோ அவங்க தான் வந்துட்டு இப்போ இந்த ரைடு ஸ்டார்ட் ஆக போகுது வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்களா. சரின்னு வேகமாக நானும் என் தம்பியும் சின்ன பிள்ளை மாதிரி நானும் போய் உட்காந்துக்கிட்டேன். ஸோ உட்காந்து அதில் நல்லா விளையாண்டுட்டு இருந்தேன். ஒரு மாதிரி கட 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 கடன்னு இருந்தது. ஒரு மாதிரி ட்ராகன் ரைடு தான். ஸோ அதில் போயிட்டு அப்புறம் என் தம்பி இந்த வாட்டர் கார் கேம் இதுவும் வந்து அவன் கொஞ்சம் விளாண்டான். ஸோ பெருசாக அப்புறம் வேறு எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. அப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்து சுற்றி பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நானும் என் தம்பி எடுத்துகிட்டு அப்புறம் சரி ஓகேன்ட்டு டைம் ஆச்சுன்னு கிளம்பியாச்சு. அப்படியே போகும்போது ரொம்ப தாகமாக இருக்குன்னு ஒரு ஜூஸை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி இப்படி தான் டைம் போச்சு. Thanks for வாட்சிங்.